ஒரு பெரிய நிலச்சுவான் வீட்டில் ஒரு சின்ன குழந்தை இருந்தது.
I repeat. So a rich man had a small child.
அப்பாவுக்கு நிறைய கார்டன், பெரிய கார்டன்.
He had a big,
ஒரு நாள் அந்த வயலுக்கு போயிருந்தான்.
he went to that field.
அங்கே உருளைக்கிழங்க மண்ணில் போட்டு போசிட்டு இருந்தாங்க.
They were sowing potatoes.
இவன் இது வரைக்கும் உருளைக்கிழங்க அவிச்சு சாப்பிட்டதான் பார்த்துருக்கான்.
So far he has boiled, seen potatoes being boiled in it.
ஆனால் இப்போ உருளைக்கிழங்க மண்ணில் புதைக்கிறாங்க.
Now they are immersing it in the mud.
அவன் தோட்டக்காரரை பார்த்து கேட்டான், தாத்தா உருளைக்கிழங்கு வந்து சாப்பிட்றதுக்கு
Looking at the gardener, he asked, Grandpa, the potato is for eating.
ஏன் இதை கொண்டு போய் நீங்க மண்ணில் வைக்கிறீங்கன்னு கேட்டான்.
Why you are keeping it inside the earth?
அப்போ அவர் சொன்னாரு, தம்பி உருளைக்கிழங்கு வேக வச்சு சாப்பிட்டா முடிஞ்சு போயிடும்.
He said, said, son, if you boil the potato and eat, it ends.
ஆனா அதே உருளைக்கிழங்க இந்த மண்ணுல புதைச்சு வச்சா ஒரு கிழங்கு நிறைய கிழங்கா மாறிடும்.
Yet, but the same potato, if you bury inside the earth, one potato will give birth to several potatoes.
அவன் ஆச்சரியமா கேட்டான், ஒரு கிழங்கு நிறைய கிழங்கா மாறிடுமா?
Whether one potato can give birth to several potatoes, it will give birth.
ஆமா, நிறைய கிழங்கா மாறிடும். அங்க இருந்து ஓடி வந்தான்.
He came running.
வீட்டுல வந்து அவன் அழகா நேசிக்கிற கிரிக்கெட் பால் இருந்துச்சு.
There, there was a cricket ball that he loved to play.
அதை எடுத்தான், குழிய தோண்டினான், உள்ள வச்சு மண்ணை போட்டு மூடி தண்ணி ஊற்றிக்கிட்டு இருந்தான்.
He took that ball, he dug a pit. He dug it, kept it inside the earth, and started watering it.
அப்பா வந்தாரு, என்னப்பா பண்றேன்னு.
The father came, Son, what are you doing?
Daddy wait wait wait,
Daddy, please wait.
நான் நேசிக்கிற கிரிக்கெட் பாலை இந்த மண்ணுக்குள்ள வச்சிருக்கேன்.
The ball that I loved, cricket ball I loved, I kept inside.
இதை தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தா கொஞ்ச நாள்ல நிறைய கிரிக்கெட் பாலா மாறிடும்.
So if I keep on watering it, in few days, it will become uh, several cricket balls.
உடனே அப்பா கேட்டாரு, யாரு உனக்கு இது சொல்லி கொடுத்தது?
Father asked, who taught you so?
நான் இன்னைக்கு தோட்டத்துக்கு போனேன், தாத்தா உருளைக்கிழங்க போச்சுக்கிட்டு இருந்தாரு.
I went to the garden. I saw Grandpa sowing.
சாப்பிடுற உருளைக்கிழங்கு ஏங்க வைக்கிறீங்கன்னு கேட்டேன்.
I asked him, why you are burying the potato that is not to be eaten?
அவர் இங்க வச்சா நிறைய கிழங்கு ஆயிரும்னு சொன்னாரு.
He said, if I sow the potato, it will give birth to.
ஆகையினால நான் என் பாலை வச்சுட்டேன், நிறைய பால் கிடைச்சிடும், உங்களுக்கு செலவே இல்லை daddy.
Therefore, I kept the ball inside, that I may receive several cricket balls. You need not have to spend.
அப்பா சிரிச்சுக்கிட்டே தட்டி சொன்னாரு,
The father smiled and said, he said, son,
மகனே ரெண்டும் உருண்டை தான், உருளைக்கிழங்கும் உருளையா இருக்கு, பாலும் உருளையா இருக்கு.
both are the same. The potato is round, cricket ball is round.
ஆனா இந்த பாலை நீ மண்ணுல வச்சேன்னா இந்த மண்ணோட அழிஞ்சு போயிடும்.
Yet, if you keep the ball inside the earth, it will be decayed.
ஏன்னு கேட்டா இந்த பாலுக்கு ஜீவன் இல்லை.
You know why? The ball has no life.
ஆனா உருளைக்கிழங்கும் உருண்டையா இருக்கு.
The potato is round.
இத மண்ணுக்குள்ள வச்சியானா இது என்ன செய்யும்னா நிறைய உருளைக்கிழங்கா மாறிடும்.
If you keep it inside the earth, what about it? It will generate several potatoes.
ரகசியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு உருண்டையா இருந்தாலும் ஒண்ணுக்குள்ள ஜீவன் இருக்கு, ஒண்ணுக்குள்ள.
What about the secret? Though both are round, in one there is life.
இந்த உலகத்துல பணம் இருக்கு, படிப்பு இருக்கு, ஆஸ்தி இருக்கு, எல்லாம் இருக்கு.
There's money, education, wealth, and everything in this world.
ஆனா மனிதனுக்குள்ள ஜீவ வசனம் இல்லை,
But the word of life is not there in man.
அது அழிஞ்சு போகும்.
That would be destroyed.
ஆனால் நீங்கள் அழிவில்லாத இந்த சரீரம் அழியாமையாய் எழும்பும் என்று ஏன் சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, உனக்குள்ள இருக்கிற வசனம் ஜீவ வசனம்,
Why does he say that the body would be risen again? The word in you is the word of life.
அது அழியாது, அது நிலைத்திருக்கிறது, அது ஜீவன் உள்ளது.
That will never be destroyed. That will stand fast. That's full of life.
அப்ப நான் ரட்சிக்கப்பட்டேன்னு சொன்னா நான் சொல்லுவேன், எனக்குள்ள என்ன இருக்கு?
If I say I'm saved, what should I say?
விதை இருக்கு, with இருக்கு.
There is a seed in me. There is a seed in me.
இந்த வித்து இருக்குமானால் நான் என்ன செய்யணும்னு சொன்னீங்கன்னா, நான் நிச்சயமாய் பல மடங்காய் பெருகுவேன்.
If there be the seed, what am I to do? Definitely I will increase several fold.
பலுகணும், பெருகணும்.
Should die and increase.
அதனாலதான் ஆண்டவர் விதையை பற்றி சொல்லும் போது ஒரு நல்ல நிலச்சில விதை விழுந்துச்சு, அந்த இருதயத்தை அது பத்திரப்படுத்துச்சு.
Therefore, when God spoke about the seed, the seed fell on a good, that heart was able to preserve the word.
முடிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, பலுகிச்சு, பெருகிச்சு, அது நிரப்பும்.
What about the end? It increased. It multiplied. And it will replenish.
நான் சொல்ல ஒரு விசுவாசி யாருன்னு கேட்டீங்கன்னா, உனக்குள்ளே ஒரு தேவன் வசனத்தை விதைச்சிருப்பார்னா நீ யாரா இருக்கும்னு கேட்டீங்கன்னா, நீ பலுகணும், நீ பெருகணும், நீ நிரப்பணும்.
I tell you who's the believer. If God has sowed a seed in you, you ought to increase, you've got to multiply, you've got to replenish.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா?
Glory be to the name of God.
நீங்க யோசிச்சு பாருங்க.
Consider, last week we had been to the garden.
போன வாரம் தோட்டத்துக்கு போயிருந்தோம். அந்த தோட்டத்தில் ஒரு தக்காளி செடி முளைச்சிருந்துச்சு.
There was a tomato plant.
அந்த தோட்டக்காரர் சொன்னார், ஐயா செடியை பாருங்க ஐயா, அதை பார்த்தா அப்படியே கொலை கொலையாக காய்ச்சி கிடக்கு, தக்காளி கொலை கொலையாக காய்ச்சிருக்கு.
The gardener said, so look at the plant. It, it, it's full, fully ripe with tomatoes,
என் கூட வந்தவர் சொன்னார், பாஸ்டர் இந்த ஒரே செடி இதில் இப்போ இரநூறு ரூபாய்க்கு காய் இருக்குன்னாரு.
said Pastor. So in this one plant, uh, two hundred rupees worth of tomatoes. My wife.
ஒரே செடியில இவ்வளவு காய் காய்ச்சிருக்கு,
So in a single plant, several tomatoes, with so many tomatoes.
இவ்வளவு காயா? இவ்வளவு காய் காய்ச்சிருந்தாலும் அதுக்குள்ள இருக்கிறது எத்தனை விதை?
Those, what about the seed there?
ஒரே விதை.
There's only one seed.
ஆனா என்ன ஆச்சரியம்னு கேட்டீங்கன்னா, இந்த நூறு காய் காய்ச்சிருக்க, அந்த நூறு காய்க்குள்ள எத்தனையோ விதை இருக்கு.
What's amazing about it? Say, hundred fruits are there. There are several seeds in the hundred fruits.
இதுல பெரிய பியூட்டி என்ன தெரியுமா?
What about the beauty about it?
அது தோட்டக்காரர் சொன்னாரு, pastor அந்த செடி எப்படி வந்துச்சு தெரியுமா?
The gardener said, Pastor, you know how the plant came?
இங்க கொளுத்து வேலை செய்ய வந்தானுங்க, அவங்க சமைச்சாங்க, தக்காளியை சமைச்சு தோலை கீழே ஊத்திட்டாங்க.
The mason who comes up, they, uh,
அந்த வேஸ்ட்ல இருந்து தக்காளி வந்துருச்சு.
and they cast Away the, so from that waste, not with any effort did it come, not with any effort was it planted.
இதுக்கு பிரயாசப்பட்டு விதைக்கல, இதை பிரயாசப்பட்டு நடல, நான் வேண்டான்னு தூக்கி போட்டாங்க.
So I said, I said, I don't want, I ate and threw away the waste.
சாப்பிட்டுட்டு போட்ட waste. அந்த Waste என்னமா மாறிடுச்சு?
What about the waste? Waste?
இப்ப கொலை கொலையா காய்ச்சி கிடக்குது.
There are clusters of tomato.
இதை பறிச்சா,
You, you, you can pluck it.
இதை பூரா பறிச்சு என்ன செய்ய போறேன்?
What am I going to do after plucking it?
முழுங்கிற போறேன்
I'm going to swallow it.
இல்லையா?
Is it not?
ஆனா அதே பழத்தை பிழிஞ்சு விதையாக்கி நான் விதைச்சா அடுத்த வருஷம் தோட்டமே தக்காளி தோட்டமாயிடும்.
The same fruit, uh, squeezing it and take the seed and plant. Next year, the entire garden will be full of tomatoes.
இந்த விதை, ஒரு விதை பலுகும், பெருகும், நிரப்பும்.
One tomato would increase, multiply, and fill.
நான் சொல்லுவேன், ஒரு சாதாரண அழிவுள்ள வித்து
A corruptible seed.
பெருக பண்ணுமானால் எனக்குள்ள என்ன வித்து இருக்குன்னா அழியாத வித்து இருக்கு, வசனமாகிய வித்து இருக்கு.
If that could increase, what is the seed that I have? Incorruptible seed. Uh, the word that is the seed.
தேவ நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
இந்த வித்து உங்களுக்குள்ள எனக்குள்ளே வருமானால்,
If that seed would come to you and me, Lord,
ஆண்டவரே என்னை நிரப்போங்கிறதல்ல,
not that you ought to fill me, that I have to increase, I have to multiply.
நான் பலுகணும், நான் பெருகணும். இந்த இந்த வேலையை யார் செய்யணும்?
Who has to do this work?
கடவுளா விதையா?
Whether God has got or the seed.
விதையில ஜீவன் இருந்தால் நிச்சயமாய் பெருக்கம் உண்டு என்பதை மறந்துடாதீங்க.
If there be life in the seed, definitely there will be an increase.
அது ஒரு நாள் தனிச்சிருக்கவே முடியாது.
Never would it be alone.
அது முப்பதாக, அறுபதாக, நூறாக அது பெருகும், அது பலன் கொடுக்கும்.
thirty-fold, sixty-fold, hundred-fold, that would increase and that would give fruit.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
அதனால தான் வேதம்.